போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
30/12/2023 கம்பம் சுருளி கோடிலிங்க தரிசனம் முடித்து சிவபூஜையாக இப்பொழுது வைத்திலிங்க சுவாமியை எழுந்தருளச் செய்து சிவபூஜை செய்ய இருக்கின்றோம். நெய்வேலி கம்பம் அடியார்கள் எல்லாம் இப்பொழுது எழுந்தருளி பூஜையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை திருவாசக முற்றோதல் நிகழ்வு நம்முடைய கம்பம் மாநகரில் சிறப்பாக நடைபெறுவதை முன்னிட்டு இன்று அடியார்கள் எல்லாம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிவபூஜை. முதலில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல், கோயிலை எழுப்பி அதிலே பெருமானை எழுப்புதல். சிவர்கள் இன்று என்றால் மனதிலே ஆவாகனம் பண்ணி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல், விநாயகர் துதி. தென்னாடுடைய
சிவனே போற்றி.
பிடியதன் ஒரு உமை
கொளமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிவன வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறையிறையே.
திருக்கோயிலில் அடுத்ததாக முருகப்பெருமான் கிரியாசக்தி எழுந்தருளச் செய்தல், ஞானசக்திக்கு அடுத்து கிரியாசக்தி எழுந்தருளச் செய்தல் முருகப்பெருமான். ஏறுமயிலே
விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
திருக்கோயிலே அடுத்ததாக பைரவர் பெருமானை எழுந்தருளச் செய்தல். விரித்தவள் கதிர்கொன் சூலம் வெடிபடுத மருகங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேளம் உரித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வெல்ல சிரித்தருள் செய்தார் சேறை சென்னதி செல்வனாரே. பலிபீடம். அதைத் தொடர்ந்து நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல். குனித்த பருவம் கோவை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பணித்த பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும்
சடையும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் அனைத்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
அம்பாளை எழுந்தருளச் செய்தல். தனம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம்.
தரும் பூங்குழல்.
வைத்தியநாத சுவாமி எழுந்தருளுகிறார். பராக் பராக். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
போற்றி என் வாழ் முதல்
ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்த்து இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய்
எனையுடையாய்
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பிரேக்.
இந்த இருக்கு
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளவும் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம். அங்கம் ஆவுரித்து தின்றுளையும் புலரையேனும் கங்கைவார் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
தென்தில்லை மன்றினுள்ளாடியே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார்
கையில் ஒன்றும்
காணமில்லை. கழலடி தொழுது உய்ய நல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி
ஆள்குழிப்பட்டு
அழுந்தவேற்கு உய்யுமாறொன்று
அருளிச் செய்யீர்
ஓணகாந்தன் தளியுளீரே. சாமிக்கு நெய்யும் பாலும் மனசாலேயே நம்ம அபிஷேகம் பண்ணிக்கணும். கையில் எடுத்துகிட்டு வராதனால அதனால் ஒரு பாட்டு பாடி பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்று கருதி, அடுத்ததாக இறைவனுடைய நெய்வேத்தியத்துக்கு யாராவது வச்சுருந்தா கொண்டு வந்து கொடுங்க. திராட்சை வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், அப்படியே இருக்கட்டும்.
எடுத்து வைங்க.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அடுத்ததாக எல்லா அபிடேகமும் நிறைவு பெற்றதாக நினைத்து கொண்டு பன்னீர் நிறைவு. ஆஹா, அற்புதமாக இருக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
விபூதி இருக்கு ஒன்று. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இல்லக விளக்கது
இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது
நமச்சிவாயவே. அடுத்ததாக திருநீர் நிறைவாக நம்ம திருநீர் அபிஷேகம் பண்றோம்.
கொடுத்தாச்சு, வந்துச்சு வந்துச்சு.
தென்னாடுடைய சிவனே போற்றி. மந்திரமாவது நீரே,
வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாய் உமை பங்கன்
பெருமானுடைய திருநோக்கிற்காக யாராலும் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் பெருமானுக்கு குறியீட்டாக வழிபாடை செய்கின்ற முறைதான் இந்த முத்திரை வழிபாடு. அந்த முத்திரை வழிபாட்டின் மூலம் நீயும் நானும் பேசிக்கொள்வதுதான் அந்த முத்திரை வழிபாடு. அந்த வகையில் இருந்தருள்க, எழுந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, திருச்சுற்று முப்பேரொளி கேட்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, தாமரை குறி கண்டருள்க, மீனின் குறி கண்டருள்க, பசுவின் மடி குறி கண்டருள்க, தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா அபிடேகங்களும் நிறைவு பெற்ற நிலையில் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இருப்பவற்றை வைத்திருக்கிறோம். பெருமான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்னம்பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னன்பாலிக்கும் மாறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
மண்ணினில்
பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் மன்னலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக வென உரைப்பார்.
அன்பனே அன்பர் பூசை அளித்தனி அணங்கொடு என்பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவந்தானே முன்பரும் நிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேப்ப இன்பமாத்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். பூசையினுடைய நிறைவில் பெருமானுக்கு பஞ்சபுராணம் என்னும் பெரும்புராணம் பாடி மகிழ்வது நம்முடைய வழக்கம். அந்த வகையிலே தேவாரம் ஒன்று அருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிற்றம்பலம்.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை கொடிப்பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பெருமானுடைய திருச்செவிக்கு அருளை வேண்டி திருவாசகத்தில் அருள்பத்தில் முதல் பணுவல். சோதிய
சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதிய பரனே பார்க்கொள்வென்னீற்றார் பங்கைய தயனும் அலறியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் கொழுந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
பெருமானுடைய திருச்செவிக்கு திரு இசைப்பாவிலுடைய முதல் பணுவலாகிய பணுவல் ஒளி வளர் விளக்கே
உலகிலா ஒன்றே கடந்ததோர் உணர்வே
உணர்வு பாடல். மன்னுக
வளர்கணம் பக்தர்கள் புகுந்து புவனியெல்லாம் விளங்க.
அருள் புரிந்து பின்னை
பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெருமானுடைய திருச்செவிக்கு சேக்கிழார் பெருமானுடைய தொண்டர் புராணத்திலிருந்து நடராஜ பெருமானுடைய துதியாக விளங்குகின்ற முதல் பணுவல். உலகெல்லாம்
உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
பெருமானுடைய திருச்செவிக்கு அம்பாள் பாடல் அபிராமி பட்டருடைய தனம் தரும் கல்வி தரும் என்று துவங்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் அடியார்கள் கிடைக்க வேண்டும் என்று அந்த பாடலை பாடி அருள்வார்கள்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாக்கு இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே.
பெருமானுடைய திருச்செவிக்கு திருப்புகழிலிருந்து ஒரு பாடல். ஏறுமயிலே
ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
எல்லா பூசையும் நிறைவு செய்தவுடன் அடிமையாகிய நாம் ஆண்டானுக்கு போற்றி செய்வதுதான் அழகு, அதுதான் கடமை. ஆகவே நிறைவிலே போற்றி செய்துதான் பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அவ்வாறு மறந்து விட்டோம் என்றால் குறை பூசையாக போய்விடும். ஆகவே மாணிக்க வாசகரும் நிறைவில்தான் வழிபாட்டுக்கு நிறைவில்தான் போற்றி வைத்திருக்கிறார் 4 செயல்களிலே. அதுபோன்று நாமும் பெருமானுடைய திருவடியை போற்றுவதுதான் அடிமைக்கு அழகு. அந்த வகையிலே மலர் கொண்டு பெருமானுடைய திருவடியை போற்றுவோம். ஈசனடி போற்றி,
எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என்
போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை
மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய்
கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ஆடக மதுரை
அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்தாங்க சிவா, எல்லாரும் வாங்க. பிரசாதம் வாங்கிக்கிட்டு நம்ம அப்படியே வேனுக்கு போக வேண்டியதானே?
ஆமாம் சார்.
உள்ளே போய் பார்த்து வாங்க. அப்படியே வண்டியில் இறங்குங்க.
லேட் ஆகுங்கய்யா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சின்ன
அங்கே போ.